கலை நுணுக்கத்தை இவங்களுடைய கண்களுக்கு மட்டும் அந்த பிரபஞ்சம் வந்து காட்டும். மற்றவங்க பார்க்கறதுக்கும் இவர்கள் ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எதிலுமே ஒரு அழகை அவங்களால தரிசிக்க முடியும். அதாவது தனுசு ராசி தனுசு லக்னத்தை விட கட் அண்ட் ரைட்டா இருக்கணும். சொன்னா சொன்னதை செய்யணும். இவங்களும் கொடுத்த வாக்கை காப்பாத்திடுவாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை செய்யலைன்னா அவங்க மிக அதிகமான கோபம் வரும். நெருப்பு தான், ஃபயர் பிராண்டு தான் தனுசு. எல்லாமே ஃபயர் பிராண்டு தான். நீங்க வந்து ஒரு தனுசு ராசியை வந்து சின்னதா நீங்க அவங்க சுயமரியாதை வந்து நீங்க தூண்டிட்டீங்கனாலே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம் அதை ஃபீல் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அன்பு, பாசம், நட்பு இதை சொல்லி தான் நீங்க அவங்கள வழி கொண்டு வர முடியுமே தவிர அதிகாரத்தையோ ஆணவத்தையோ நீங்க அவங்களுக்கு காட்டவே முடியாது. வணக்கம். தனுசு ராசி தனுசு லக்னம், காலபுருஷ தத்துவத்துக்கு இது 9ஆம் வீடு, லக்னாதிபதி குரு. தனுசு ராசி தனுசு லக்னத்தாருடைய இயல்பான குணமே பார்த்தீங்கன்னா நேர்மை. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, எதையுமே பட்டுன்னு பேசிடுவாங்க. அவங்களுக்கு இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பழக்கமே கிடையாது. நேருக்கு நேராக மனசில் பட்டதை ஓப்பனாக பட்டுன்னு பேசும்போது சில நேரங்களில் இவங்க ரொம்ப ஆட்டிடியூட் உள்ள ஒரு பர்சனோ அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாயிடும். ஆனால் இயல்புலே வந்து அவங்க அன்புக்கு பேர் போனவர்கள் தான், அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள். எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய தன்மானத்தையோ சுயமரியாதையோ சுய கௌரவத்தையோ விட்டு தரவே மாட்டாங்க. இவருடைய இயல்பே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுறது தான் அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம்னா அவங்களுடைய இயல்பை வந்து நம்ம வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இவர்களுக்கு வந்து சட்டுன்னு கோவம் வந்துடும். ஆனால் அந்த கோவத்தில் நியாயம் இருக்கும். தன்னை நல்லா பார்த்துக்கணும், தன்னை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு இருக்கும், அந்த எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கும். அன்பை கொடுத்துட்டோம்னா அதை விட பன்மடங்கு அன்பை நம்ம அவங்கள்ட்ட திரும்பி எடுத்துக்கலாம். தன்னை ரொம்ப அழகாக அலங்கரிச்சுக்கிறது, ப்ரெசன்டபுளாக வந்து நம்ம வச்சுக்கிறது, எங்கேயுமே வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிற அந்த அழகுணர்ச்சி இவங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த கலைக்கண் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய அந்த கலை நுணுக்கத்தை இவங்களுடைய கண்களுக்கு மட்டும் அந்த பிரபஞ்சம் வந்து காட்டும். மற்றவங்க பார்க்கறதுக்கும் இவர்கள் ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எதிலுமே ஒரு அழகை அவங்களால தரிசிக்க முடியும். அந்த ஒரு பாக்கியம் இவங்களுக்கு உண்டு. அதே போல கடவுள் பக்தியும் மனசாட்சிக்கு பயப்படுறதும் இவங்கள்ட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மனமறிந்து யாருக்கும் எந்த ஒரு பெரிய துரோகத்தையும் அவங்களால செய்யவே முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நம்ம எப்படி நிம்மதியாக தூங்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் மட்டும்தான் பயப்படுவாங்க. அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக வேணா இருக்கட்டும், ஆனால் ஒரு காட் ஃபியரிங்கான ஒரு பர்சனாக, மத நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்கள அந்த அறத்தின் வழி நடக்க வைக்கும். ரெண்டாவது விஷயம், கோயிலுக்கு செல்றது, அந்த மத வழிபாட்டுக்கு செல்றது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயமா இருக்கும். ஏன்னா ஆன்மீக நாட்டம் மிக அதிகமாக இவங்ககிட்ட நீ பார்க்க முடியும். ரெண்டாவது, தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக இருக்கணும். சொன்னா சொன்னதை செய்யணும். இவங்களும் கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை செய்யலைன்னா அவங்களுக்கு மிக அதிகமான கோபம் வரும். தனுசு ராசி தனுசு லக்னத்தார்கிட்ட நீங்கள் எதை வேணா அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆனால் மறைச்சா அவங்களுக்கு பிடிக்காது. நீ என்கிட்ட சொல்லிட்டு என்ன வேணா செய், ஆனால் என்கிட்ட மறைச்சிட்டு அதை வந்து இல்லாத மாதிரி சொல்லலைன்னா அவங்களுக்கு மிக அதிகமாக கோவம் வரும். அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் வந்து ஒன்ஸ் ஒரு தடவை ஒரு தனுசு ராசி தனுசு லக்னத்தை காயப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க உங்களை தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வட்டத்துக்குள்ள சேர்த்துக்கவே மாட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட சமாதானமே படுத்த முடியாது. ஒன்ஸ் காயப்படுத்திட்டா காயப்படுத்திட்டது தான். அவங்கள வந்து நீங்கள் திருப்பி அதே நட்புக்குள்ளேயோ அதே உறவு முறைக்குள்ளேயோ நீங்கள் கொண்டு வரவே முடியாது. தனுசு ராசி தனுசு லக்னத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப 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 சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா மிக கடுமையான நேர்மைக்கு சொந்தக்காரர்கள். அப்போது அதே நேர்மையும் அதே உண்மையும் அவங்க எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாங்க. ஒரு உறவுக்குள்ள இருக்காங்கன்னா அந்த உறவுக்குள்ள ஹானஸ்டி, அந்த உண்மைத்தன்மையை, ரொம்ப டிரான்ஸ்பரன்சியை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அந்த டிரான்ஸ்பரன்சியை மற்றவர்களுக்கு அவங்க தர்றதுனால அதே எதிர்பார்ப்பு அவங்க மற்றவங்ககிட்டையும் எதிர்பார்க்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கிட்ட ஒரு அட்வைஸ், நீங்கள் அட்வைஸ் கேட்டிங்கன்னா எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் மற்றவங்களுக்கு அறிவுரையை மிக துல்லியமாக அவங்களுக்கு எது மிகச்சிறந்த ஒரு அட்வைஸாக இருக்குமோ அதை சொல்லுவாங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த குணம் தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கிட்ட இருக்கும். ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை அவங்ககிட்ட உண்டு. ஏன்னா அவங்க யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது, குறை சொல்லிட்டா அது தப்பாயிடும் அப்படிங்கிறதுனாலே அந்த கான்சியஸ்னஸ் அதிகமாக இருக்கிறதுனாலேயே அதிகமான பொறுப்பை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் எடுத்த பொறுப்பை இதை நான் செஞ்சிடறேன் அப்படின்னா அதை கண்டிப்பாக செஞ்சிருவாங்க. நீங்கள் அவங்கள நம்பி எந்த வேலை வேணா கொடுக்கலாம். ஏன்னா தன்னால் முடியாது, அதுக்கு நமக்கு சரியான சூழல் இல்லை, நேரம் இல்லைன்னா அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. சாரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதை மீறி அவங்க விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை நாம மறந்துடலாம், அவங்க கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தினுடைய வாழ்க்கை வந்து ஒரு போர்க்களம் தான். ஒரு பெரிய போர்க்களத்தை, ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உடல் அளவுலையோ மனதளவுலையோ இல்லை பொருளாதார அளவுலையோ இதன் ரூபமாவது அவங்களுக்கு ஒரு சிக்கலும் ஒரு சேலஞ்சும் ஒரு போராட்டமும் ஒரு போர்க்களமும் இருக்கும். ஆனால் அதை வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரும் தன்னை வந்து ஒரு தன்னை பார்த்து இறக்கப்படுறதோ, தன் மீது வந்து சுய பச்சாதாப உணர்வு ஏற்படுறதோ, இல்லை தன் மீது ஒரு சிம்பத்தி உருவாகிறதோ அவங்க ஒருபோதும் விரும்புறதே கிடையாது. தன்னை எல்லாரும் கௌரவமா பார்க்கணும். ஏன்னா கௌரவம் தான் தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காத ராசினா அது தனுசு தான். ஏன்னா நெருப்பு ராசி இல்லையா? அப்போ நெருப்பு தான், ஃபயர் பிராண்டு தான் தனுசு. எல்லாமே ஃபயர் பிராண்டு தான். நீங்க வந்து ஒரு தனுசு ராசியை வந்து சின்னதா நீங்க அவங்க சுயமரியாதை வந்து நீங்க தூண்டிட்டீங்கனாலே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம் அதை ஃபீல் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அன்பு, பாசம், நட்பு இதை சொல்லி தான் நீங்க அவங்கள வழி கொண்டு வர முடியுமே தவிர அதிகாரத்தையோ ஆணவத்தையோ நீங்க அவங்களுக்கு காட்டவே முடியாது. நீ பெரிய ரவுடினா நான் உன்னொரு பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காசு பணத்தை விட ரொம்ப முக்கியம் நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்க, ஒரு உறவுல நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்க அதான் முக்கியம். ஒன்ஸ் அவங்க வந்து காயப்படுத்திட்டீங்க அப்படின்னா அப்புறம் மன்னிக்கவே மாட்டாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய டேஞ்சர். அப்போ அவங்கள ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அவங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கௌரவத்தையும் எந்த நிலையும் கொடுங்க. உங்களுக்காக என்ன வேணா செய்வாங்க.
அவங்கள ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வந்து நடத்திட்டீங்கன்னா, அன்பாகவும் நடத்திட்டீங்கன்னா, உங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னம் எதை வேண்டுமானாலும் செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையெல்லாம் மரியாதையும் அன்பும் மட்டும்தான். மரியாதைக்கும் அன்புக்கும் பெயர் போனவர்கள் தான் தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்தார் அவர்கள் சிவன் வழிபாடும் முருகன் வழிபாடும் குறிப்பா விநாயகர் வழிபாடும் அவர்களுக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். நன்றி.